தமிழருடைய பண்பாட்டு கலாச்சார சீரழிவை இளைய தலைமுறையை அழைத்துச் செல்கின்ற ஒரு நிகழ்வாக தமிழ்நாட்டு வீதிகளிலே ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற முறையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நடைபெறுகிறது. இங்கு பாலியல் சீண்டல்கள் இருக்கிறது. தமிழர் அல்லாத பிற மாநிலத்திலிருந்து இந்த மண்ணில் வந்து குடியேறியவர்கள் அந்த விழாவிலே கலந்து கொண்டு அரைகுறை ஆடையோடு ஆடுகிறார்கள். தமிழுக்கென்று இருக்கிற தனித்த அடையாளங்கள் அழிக்கப்படுகிறது என்கிற அளவில் என் கருத்தை முன்வைத்திருந்தேன். அதோடு சில முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கிற அதிகாரி பெருமக்களையும் சந்தித்து தமிழ்நாட்டில் தமிழர்களை கௌரவிக்க வேண்டும், தமிழ் மொழி போற்றப்பட வேண்டும், தமிழ் சமூகத்துக்கு அருந்தொண்டாற்றிய தமிழ் அறிஞர்களின் பெயரில் விழாக்கள் நடைபெற வேண்டும் என்கிற கருத்தை நான் கடந்த கூட்டத்தொடரில் கோரிக்கையாக முன்வைத்திருந்தேன். அதில் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் ரத்து செய்யப்பட வேண்டும், தமிழ் விழாக்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருந்தேன். என் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை விதி 110 கீழ் ஏப்ரல் 29 மே 5ஆம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என்றும், தமிழ், தமிழ்மொழி, தமிழ்மொழியினுடைய சிறப்பும் உலகம் முழுவதும் தமிழர்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு ஏதுவாக பண்பாட்டு விழாக்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும், கலாச்சார விழாக்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, கட்டுரை பேட்டி போன்ற தமிழ் சார்ந்த கருத்தாக்கத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த நாளை தொடங்கி மிகச்சிறப்பாக ஒரு வார காலம் தமிழக அரசே விழா எடுத்து கொண்டாடும் என்று அறிவித்திருக்கிறார்.
ஹாப்பி ஸ்ட்ரீட்டை தடை விதிக்கலைன்னா விதிக்கணும்னு கோரிக்கை வைக்கணும்.
அடுத்தடுத்த என்னுடைய கோரிக்கை தமிழ் தலைமைகள், தமிழ் அறிஞர்கள் போற்றப்பட வேண்டும், பாராட்டப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை ஏற்கப்பட்டு அது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டை குறித்து அடுத்தடுத்த வாய்ப்பு கிடைக்கின்ற போது கேள்வி எழுப்பி அதற்குரிய பதிலை பெறுவேன். அதையும் உங்களிடத்தில் வந்து சொல்லுகிறேன். நன்றி.
இருக்கும் பட்சத்தில் தடை விதிக்கணுன்றது தான் உங்க
ஆம், அதை தான் ஏற்கனவே தடை விதிக்கணும் தான் பேசி கோரிக்கை வச்சு உங்களை வந்து சந்தித்து சொல்லிட்டேன்.
இப்போ மீண்டும்.
ஒரே கோரிக்கையை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் தலைவா, நீ தான் கேட்டால் அப்பயே சொல்லியிருக்கிறேன். நன்றி.